எவ்வளோ நாளாக தான் நம்ம டீசல் அடிச்சு டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கிறது. அதுக்காகவே எலக்ட்ரிக் டிராக்டர் வந்திருக்குது நம்ம குருநாசாமி கோயிலில். அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். பிரதர், இந்த எலக்ட்ரிக் டிராக்டர் பற்றி சொல்லுங்க.
பிரதர், இது பார்த்தீங்கன்னா ஆட்டோ நெக்ஸ்ட் கம்பெனிங்க பிரதர்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா லட்சுமிநகர் பைபாஸில் ஷோரூம் இருக்குங்க. நம்ம ஓவரால் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்துருக்குங்க.
ஓகே ஓகே
இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு மணி நேரத்துக்கு இதில் ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு வந்து நாற்பது ரூபா செலவாகும் பிரதர். இதே வந்து டீசல் வண்டியில் ஓட்டுனீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி அறுபது ரூபாயாட்ட செலவாகுங்க. இது நாற்பத்தஞ்சு ஹெச்பின்னு நம்ம சொல்லுவோம் பிரதர். எலக்ட்ரிக் டிராக்டர் நாற்பத்தஞ்சு ஹெச்பி. இது பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி கேட்டகரிக்கு இது வந்து வேலை செய்யுங்க. ஒரு மணி நேரத்துக்கு நாலு யூனிட் செலவாகுங்க. யூனிட் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, நாலு யூனிட்க்கு நாற்பது ரூபாயோட முடிஞ்சதுங்க. இதே பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு நாலு டு அஞ்சு லிட்டர் போகுங்க. அஞ்சு லிட்டர் போக்குல உங்களுக்கு நானூற்றி அறுபது ரூபா வரைக்கும் உங்களுக்கு செலவாகும். நானூற்றி இருபது ரூபா வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் தாங்க. ஒரு சார்ஜுக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸாக இருந்தால் ஆறு மணி நேரம் பிரதர். இதே வந்து த்ரீ பேஸ் யூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டரை மணி நேரத்தில் சார்ஜ் பண்ணிக்கலாம். பேட்டரி பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு கிலோ வாட்டுங்க பிரதர். பிரதர், இது எலக்ட்ரிக் காட்டி பிக்கப் இருக்காதுன்னு நினைக்க வேண்டாம். இது பார்த்தீங்கன்னா டீசல் இன்ஜின் பார்த்தீங்கன்னா ப பத்து செகண்டில் தான் இது அதனோட பிக்கப்பை காமிக்கும். இது பார்த்தீங்கன்னா அஞ்சு செகண்ட்லேயே இதோட பிக்கப்பை வந்து ஸ்பீடாக இன்க்ரீஸ் பண்ணி காட்டும். சடன் டார்க் இருக்கும் பிரதர். இதோட மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு ஒன்றும் இல்லைங்க. ஆயில் ஃபில்டர் எதுவுமே கிடையாதுங்க. அது மாதிரி ஏர் ஃபில்டருக்கு ஆயில் ஃபில்டருக்கு எதுவுமே கிடையாது. முன்னே வந்தால் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் மணி நேரத்துக்கு ஒரு டைம் சர்வீஸ் பண்ணீங்கன்னா போதும். அது கிரவுண்ட் ஆயில் மட்டும்தான். வண்டியோட ரேட்டு பதினேழு லட்சம் வருதுங்க பிரதர்.
பதினேழு லட்சம் வருது.
ம் ஆமாங்க.